நம்ம அன்புவும் ஆனந்தியும் வந்துட்டு இப்போ நேரா கிளம்பி எங்க போயிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அ- அவங்க வந்து கம்பெனிக்கு வந்து போயிட்டு இருக்காங்க வேலை செய்யறதுக்காக. அதாவது வீட்டில் வந்து பேசின நம்ம வார்டன் மேடம் வந்துட்டு எல்லாத்தையுமே தெளிவாக புரிய வச்சாங்க. அதாவது இந்த இடத்துல வந்து போயினா நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுனா என் மேலே தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், நான் தான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாமல் எதுக்காக நீங்கள் இந்த ஒரு பழியை ஏற்றுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, மகேஷ் வேற யாரும் கிடையாது, என்னோட மகன் தான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்தாங்க. அதே மாதிரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மகேஷால எந்த ஒரு ஆபத்தும் வராது அப்படின்ற மாதிரி ஷூரிட்டி கொடுத்தாலுமே கூட முதல்ல இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சியில் இல்லை வேணாம் நான் சொன்னது சொன்னது தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்கள வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் ஹாஸ்டல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என் மருமக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்லேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா தங்கவும் வச்சுறாங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நல்ல விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். ஆனால் இதுக்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயம் ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டதாக போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. அதாவது நம்ம அன்புவை கொலை பண்ண பார்த்து இப்போ அன்பு வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் சீரியஸ் கண்டிஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போறாரு. அதாவது ஆனந்தியவும் கொல்ல பார்க்குறாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா அன்பு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட். அன்புவை மட்டும் கொலை பண்ண பார்த்தா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி தான் இப்போ இந்த அரவிந்த் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சான். அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை இவங்க எதிர்பார்க்கவே இல்லை, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அன்புக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மகேஷ் சார் வந்துட்டு பயங்கர கோவத்தோட அன்பு அப்படி பண்ணணும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்ததுனால, அதாவது அவர் பண்ண ஆக்டிவிட்டியில வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது நம்ம அன்பு வந்து கொல்ல பார்த்தது மகேஷ் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இது சின்ன விஷயம் கிடையாது. நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா அடிதடியோட முடிஞ்சிருந்தா கூட வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லை, ஏதோ ஒன்று பேசி சமாளிச்சிருக்கலாம். கொல்லணும் அப்படின்ற ஒரு மோட்டிவோட வந்து பார்த்தீங்கன்னா பண்ணதுனால மகேஷ் சார் தான் இது எல்லாத்தையுமே பண்ணதுன்னு சொல்லிட்டு நான் கேஸ் கொடுத்தே தான் தீருவேன், நான் அப்பவே கேஸ் கொடுத்துருந்தேன்னா இந்த பிரச்சனை எல்லாம் வந்திருக்குமா, என் புள்ள வந்து பார்த்தீங்கன்னா இப்படி உயிருக்கு போராடிட்டு இருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா வார்டன் மேடத்தை பிடிச்சி ஏறு ஏறுன்னு ஏற ஆரம்பிச்சாங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஓகே தான். ஆனால் மகேஷ் சார் அப்படி பண்ணாரா அப்படின்னு கேட்டால் கிடையாது. தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டா இந்த அரவிந்த் தான் இப்படி பண்ணது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மகேஷ் சார் இருந்துக்கிட்டு நம்ம அன்புக்கு, அதாவது அன்பு மேலே அந்த அளவுக்கு கோவத்துல இருந்தார் இல்லையா, ஆனால் அன்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உயிருக்கு போராடிட்டு இருக்கான் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்ச உடனே ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்றாங்க. உடனடியாக போயிட்டு பார்க்கணும்னு கூட நினைக்கிறாங்க. ஆனால் யாருமே பார்க்க விடுறது கிடையாது. அன்பு இப்படி இருக்கிறதுக்கு காரணம் நான் கிடையாது, நான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அதாவது கோவத்துல இருந்தா ஓகே தான், ஆனால் அன்புவை கொல்லணும் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா மன வருத்தத்தில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா பேச போறாரு. உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துச்சு அப்படின்னா உண்மையிலேயே ரொம்பவே நல்லாயிருக்கும். அதாவது அவரோட மனசு மாறுச்சு அப்படின்னா, ஏன்னா அவரோட மனசு மாறணும் அப்படின்றதுனால தான் அடுத்தடுத்த விஷயங்கள் நடந்துச்சு. ஒரு பக்கம் நம்ம அன்பு இருந்துட்டு இந்த அங்க பிரதட்சணம் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது நம்ம மகேஷ் சார் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் தன்னை வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கணும் அப்படி இப்படின்ற வந்து சொல்லி அந்த கடவுள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே ஏற்பாடு பண்ணாரா அப்படின்றது தெரியல. ஆனால் அன்பு வந்து பார்த்தீங்கன்னா சீரியஸாக இருக்கிறது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உண்மையாக இருக்க போகுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.